அந்த மறுமணம் விஷயத்தை என்னால ஏற்றுக்க முடியலன்னு பிரபல நடிகை சொல்லியிருக்காங்க. எல்லாருமே இவ்வளவு தூரம் எனக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கும் இவ்வளவு தூரம் அன்பு கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றின்னு கேப்ரலா அவங்க நன்றியோடு ஒரு பதிவு பதிவிச்சிருக்காங்க. நான் இங்க ஒரு ஏடியாதான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சஞ்சனா அவங்க thug life படத்தோட ப்ரமோஷன் ஸ்டேஜ்ல பேசியிருக்காங்க. விஜய் அவருக்கு ஆதரவா எனக்கே நிறைய வேலை இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி சூர்யா அவரு என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிவப்பு மஞ்சள் பச்சை, ஜெய் பீம் இந்த படத்துல எல்லாம் நடிச்சவங்க தான் lijomol jose. இவங்க மலையாளம் தமிழ் ரெண்டுலயுமே நல்ல கதைகள் இருந்தா தேர்வு செஞ்சு நல்ல கதைகள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சமீபத்துல பொன்மேன் அப்படிங்கிற திரைப்படம்ல நடிச்சாங்க. நல்லா வந்து ஒரு கவனத்தை ஈர்த்திருந்துச்சுன்னு சொல்லலாம். இவங்க சமீபத்துல பேசும்போது, நான் சின்ன வயசுல நிறைய மன அழுத்தங்களை எதிர்கொண்டிருக்கேன். எனக்கு 1.5 வயசு இருக்கும் போதே என்னோட அப்பா இறந்துட்டாரு. கொஞ்ச நாள் நானும் என் அம்மாவும் தனியா இருந்தோம். திடீர்னு என் அம்மா மறுமணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்ப எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. திடீர்னு புதுசா வந்த ஒருத்தரை தந்தையா என்னால ஏத்துக்க முடியல. எனக்கு மனசும் வரல. அதுல இருந்து என் அம்மா விட்டு விலக ஆரம்பிச்சுட்டேன். சொல்ல போனா நைட்ல எனக்கு தூக்கமே வராது. நான் தூங்குனதே இல்ல. சின்ன வயசுல அம்மா பக்கத்துல நான் தூங்குனதும் இல்ல. அம்மா மறுமணம் செஞ்சதை ஏத்துக்க முடியல, புரிஞ்சு கொள்ள முடியாம அந்த வயசு எனக்குள்ள நிறைய மன அழுத்தங்களை கொடுத்துச்சு. நான் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அம்மாவை புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் அம்மாவோட கணவரையும் கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் எங்க குடும்பம் நல்லபடியா மாறுச்சு. அப்புறம் நான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டேன். என் அம்மாவும் அவங்க ஹஸ்பண்டும் எனக்காக குழந்தை பெற்றுக்காம இப்போ வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களோட அன்பு எனக்கு வந்து புரிய ரொம்ப நாள் ஆயிருச்சு. இப்ப எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்வதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த வாழ்க்கையை புரிஞ்சுக்க இவ்வளோ காலம் ஆயிருச்சு எனக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க ரொம்ப நாள் அவங்க மனசுல வச்சிருந்த அந்த ஒரு விஷயத்த வந்து வெளிப்படையா பேசியிருக்காங்க. அதே போல கேப்ரலா அவங்க ஒவ்வொரு பிறந்த நாள் வரும்போதும் நிறைய நினைவுகள், நிறைய அனுபவம் சுமந்து சில நேரம் கஷ்டமா சில நேரம் சந்தோஷமா வருவேன். வாழ்க்கை அப்படிதான் நமக்கு மாறும், அது இயற்கை. ஆனா எப்பவும் ஒரு அன்பை வந்து மாறாம எனக்கு கொடுக்கறதுனா மக்கள் நீங்க மட்டும்தான். கலையை நேசிச்சு உழைக்க மட்டும்தான் செஞ்சேன். ஆனா எனக்கு நீங்க கொடுத்த அன்பு பெருசுங்க. மேலோங்கி வர ஒரு கலைஞனோட நல்ல வாழ்க்கையில உங்களோட பங்களிப்பு ரொம்ப அதிகங்க. என்னோட பிறந்த நாளுக்கு மனசார வாழ்த்து சொன்ன ஒவ்வொரு மனிதருக்கும் உணர்வு கலந்த, அதாவது உயிர் கலந்த நன்றிகள் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல சொல்லியிருந்தாங்க. அடுத்து thug life படத்தோட ப்ரொமோஷன் வந்து பயங்கரமா நடந்திருக்குங்க. இந்த ப்ரொமோஷன்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர், அதாவது மூவி டீம் ஃபுல்லாவே நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. simbu அவர் வந்து டைலாக் சொன்னதாகட்டும், 2 லைன்ஸ் மட்டும் பாட்டு பாடுங்களேன்னு சொல்லும்போது லூசு பெண்ணே அப்படின்னு பாட்டு பாடினதெல்லாம் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. சொல்ல போனா சஞ்சயா அவங்க பேசும்போது ஏடியா தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன், போனஸா எனக்கு படத்துல நடிக்கிற வாய்ப்பும் கிடைச்சது, ரொம்ப நன்றி, இது எனக்கு மிகப்பெரிய வரம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. நெக்ஸ்ட் அபிராமி அவங்க பேசும்போது, எனக்கு தெரியல, சின்னதா திவ்யால இருந்து இவ்வளோ தூரம் எனக்கு வந்து வளர்ச்சி கொடுத்ததுக்கு நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு டைம் என்ன அபிராமின்னு கூப்பிடுங்க கமல் சார் அப்படின்னு சொல்லி கமல் சார்கிட்ட சொன்னது.
இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்பவே வந்து பார்க்கறதுக்கு அழகா இருந்துச்சு. thug life படத்துக்காக ரசிகர்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து soori அவர்கிட்ட விஜய் அவருக்கு நீங்க ஆதரவா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு soori அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் நான் செய்யறது எல்லாமே நல்ல செயல், எனக்கு நிறைய வேலை இருக்குங்க, அதுல நான் கவனம் செலுத்தணும், அதுதான் எனக்கும் நல்லதுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில கொடுத்திருக்காருங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்க நம்ம cine samugam சேனல் கூட இணைஞ்சிருங்க.